ஓ ஹோ ஹோ ஹோ. நான் அள்ள முடியல, கையெல்லாம் சரியாக கட்டி ஆயிடுச்சு. கையில் அள்ளி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கையெல்லாம் முடியும், அள்ளினா சரியான கட்டி ஆகுது கை. இங்கே பாருங்க, கையில் அள்ளி காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்குது, இந்த இருக்குது, சரி பார்த்தீங்களா?
Aroos view YouTube சேனலூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியினை பொறுத்தவரையில் பொதுவாக நாங்கள் எந்தவித பிளானும் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரயாணத்தை மேற்கொண்டிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் செல்லுகின்ற பாதையெல்லாம் பனி கொட்டி இருந்துச்சு. அப்போ எங்களுடைய பயணத்தை இந்த திசையினூடாக மாற்றிக்கொண்டோம். அந்த சந்தர்ப்பத்தில் பதிவு செய்யப்பட்ட காணொலியினை இந்த காணொலி வடிவிலாக தர காத்திருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலில் இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற காணொலிகளை நாங்கள் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தவித முன் ஆயத்தமும் இல்லாமல் நாங்கள் இந்த கொட்டுகின்ற பணிகளை பார்ப்பதற்காக சென்றிருந்தோம். செம்ம அழகாக இருந்தது, ரொம்பவே கூலிங்காக இருந்தது. இதனுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்களும் பார்த்து கொள்ளுங்கள். பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த பனி கொட்டுகின்ற பிரதேசம் இப்போதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இப்போது ஜப்பானை பொறுத்தவரையிலே இப்போதுதான் பனி கொட்டுகின்ற snow கொட்டுகின்றது ஆரம்பித்திருக்கின்றது, ஆரம்ப காலம். ஆகவே அதனுடைய தாக்கம் பெரிதாக இல்லாவிட்டாலும் ஓரளவு அந்த பனியினுடைய இந்த பிரதேசங்களிலே அதிகமாக விழுந்து கொண்டிருக்கிறது. எதிர்வருகின்ற வாரங்களிலே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எதிர்வருகின்ற வாரங்களிலே அதிகமாக இருக்கின்ற போது இந்த பிரதேசங்களுக்கு வருகை தந்தால் அந்த காணொளியையும் நான் உங்களோடு பகிர காத்திருக்கிறேன்.
ஹாய் ஹாய், எங்கே வந்திருக்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் snow பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, செம்மையா இருக்கு மக்களே. கட்டியாயிட்டு, காதெல்லாம் கட்டியாயிட்டு, கையெல்லாம் கட்டியாயிட்டு. ஐயோ செம்ம கூதல்.
snow விழுந்து கொண்டே இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் snow அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்குது. செம்மையாக இருக்குது. ரொம்ப கூலிங்காக இருக்குது. மழையில தண்ணி வந்துருக்கிறேன். தான் ஸ்னோவில் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் ஸ்னோவில் தண்ணி வாத்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல செம்மையாக இருக்குது. பாருங்க, மேலெல்லாம் snow ice கட்டியாக இருக்குது. நான் அள்ள முடியல, கையெல்லாம் சரியாக கட்டி ஆயிடுச்சு. கையில் அள்ளி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கையெல்லாம் அப்படியே அள்ளினா சரியான கட்டி ஆகுது கை. இங்கே பாருங்க, கையில் அள்ளி காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்குது, இந்த இருக்குது, இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த இருக்கு பாருங்க. அள்ளினோன்னு அப்படியே கட்டி ஆகுது கை. கை அப்படியே ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. ஆமாம், மரமெல்லாம் இங்கே பாருங்க, மரமெல்லாம் அப்படியே கட்டி ஆயிடுச்சு. ஐயோ, செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக இந்த இடத்துல வந்துட்டு -9 இருக்குது. -9 இருக்குது. அதனால் எப்படி snow எல்லாம் கொட்டின்னு இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் snow வந்துட்டு ரோட்டில் இருந்ததை அப்படியே ஒதுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஒதுக்கி இங்கே போட்டிருக்கிறாங்க. ரொம்பவே snow கட்டியாக இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் அப்படியே கட்டியாக அந்த பனிக்கட்டிகளை அப்படியே ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. பார்த்துட்டிங்கன்னா வழங்கும். இந்த இடத்துல செம்மையாக இருக்குது. அப்படியே ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல பார்க்க பார்க்கல பாருங்க. snow அப்படியே பெஞ்சு கொண்டே இருக்குது. செம்மையாக பெய்யுது.
snow விழுகிறது விளங்குதோ தெரியல வீடியோக்கு. ஆனால் snow இந்த இடத்துல மழை மாதிரி அப்படி பெஞ்சு கொண்டே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தா விளங்கு snow அப்படியே பேய்ந்து கொண்டே இருக்குது. செம்மையாக இருக்குது ஆனால் இந்த இடத்துல பார்க்குறதுக்கு. ஆமாம், இங்கே பார்த்தா இங்கே பாருங்க, அப்படியோ மழை பெய்கிற மாதிரி அப்படியே பெஞ்சு கொண்டு இருக்குது. ஐஸ் கையெல்லாம் அப்படியே கட்டி ஆகுது ரொம்பவே. பாருங்க, snow அப்படியே பெஞ்சு கொண்டே இருக்குது. செம்மையாக பெய்யுது. செம்ம கூதலுங்க, செம்மையா இருக்குது. வாகனத்தில் பார்த்தீங்கன்னா வாகனத்துல எல்லாம் ஃபுல்லாக ஸ்னோவாகவே இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இங்கெல்லாம் சைட்ல எல்லாம் ஒதுக்கிட்டு வச்சுக்கிறாங்க. snow வந்து கொண்டே இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் அப்படியே ஃபுல்லாக ரோட்டை பாருங்க. இந்த பாதைகளில் விழுகிற இந்த ஸ்னோக்குள்ள வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்க, வாகனம் முன்னால் அப்படியே snow தள்ளிட்டு போகுது. இந்த பாதைகள் அதிகமாக விழுந்து போகிற டைமில் இதெல்லாம் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அதுக்குரிய வாகனங்களை வச்சு இங்கே சைட்டில் அப்படியே தள்ளி விடுவாங்க. பாருங்க, அவனோட மருமகள் ஸ்னோவில் விளையாடி கொண்டு இருக்கிறார்.
இங்க பாருங்க, ரொம்ப காத்து அடிக்குதுங்க. சும்மா காத்துல இதுதான் இந்த பனிகளை வந்து தள்ளுற வாகனம். நம்மளோட வெக வாகனம் இருக்குதானே, வாகனத்துல தான் தள்ளுவாங்க. இங்க பாருங்க, டயர்களை சங்கிலி போட்டு இருக்கிறாங்க. சங்கிலியெல்லாம் போட்டு செம்மையா கட்டிக்கிறாங்க. செம்மையா செம்ம பனி, செம்ம பனியில இது வந்துட்டு ஒரு ஆறு. நாங்க முதல்ல வந்திருக்கிறேன். அந்த அதில் ஃபோட்டோவில் இருக்குது, நான் போட்டு விடுறேன், அந்த சைட்டில் போட்டு விடுறேன். இது தண்ணி, இங்கே வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக. இது தண்ணி அப்படியே கட்டியாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் தண்ணி, இறக்கலாமா தெரியல. இங்கே பாருங்க, இதெல்லாம் தண்ணி. தண்ணி அப்படியோ ஸ்னோக்கு அப்படியே கட்டியாக இருக்குது. இங்கே பாருங்க, சரியா நடுக்கமாக இருக்குது. செம்ம பனியாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, snow அப்படி எப்படி விழுது. ஸ்னோக்கு செம்ம காற்று அடிக்குது, செம்மவே காற்று, செம்மவே கூலிங்காக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி போகுது பார்த்தீங்களா, எப்படி போய்கொண்டே இருக்குது. செம்மையா போகுது பாருங்க.